இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் இப்போ அதோட தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து அதை நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட வேணும். இங்கே வர மரவள்ளி கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மெழுகு பூசி தான் வரும். ஊரில் என்று சொன்னால் நாங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உடனே பிடுங்கி சமைக்கலாம். ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி தான் வரும். நான் நினைக்கிறேன் இந்த மெழுகு பூசினா கன நாளைக்கு இருக்குமென்றதுக்காண்டி பூசினமண்டு. எனக்கு அது இந்த ரீசன் வந்து வடிவாக தெரியல. இப்போ வந்து நான் இதை வந்து முதல்ல இந்த மாதிரி பின்பக்கம் அந்த வேர் பகுதியை வந்து வெட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து இதை ஓரளவு சின்ன சின்ன துண்டாக வந்து வெட்டிட்டு அது இந்த தோலை வந்து கலட்ட போகிறேன். இந்த மாதிரி துண்டாக வெட்டிட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி மேல் பகுதியை வந்து வெட்டி கொள்ளுங்க. வெட்டிட்டு அந்த கத்தியாலேயே வந்து இப்படி சைட்டால் கிளப்பி கிளப்பி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஈஸியாகவே கலண்டு வந்துடும் அந்த மேல் தோல் வந்து. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தோல் இருக்குது. மேலே வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிறது உண்டு, மற்றது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், அது வந்து ஒரு பிங்க் கலரில் இருக்கும். ரெண்டையுமே வந்து நாங்கள் கலட்டி எடுக்கணும். இந்த மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின் கே போன்ற பலவிதமான சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. இதை வந்து நாங்கள் சாப்பிட்றதால எங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. அதால் வந்து உங்களுக்கு இப்போ சில பேருக்கு வந்து உடம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவினோம். அப்படி உடம்பு வைக்கணும்னு விரும்பப்படுறார்கள் வந்து இதை அதிகமாக சாப்பிடலாம். இந்த மரவள்ளி கிழங்குல வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால எங்களோட ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்கள் வந்து அதிகம் உற்பத்தி ஆகிறதுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்குன்ற தோல் எல்லாத்தையும் முறிச்சிட்டு அதை வந்து வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் மரவள்ளி கிழங்கை மட்டும் கழுவேல, அந்த கத்தி பலகை எல்லாத்தையுமே வந்து வடிவாக கழுவிட்டு தான் இப்போ திரும்ப வந்து வெட்டுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மெழுகு வந்து அதில் எல்லாம் இருந்திருக்கும். அதால் வடிவாக கழுவிட்டு இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை நான் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுறேன். மரவள்ளி கிழங்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் ஒரு வேர் மாதிரி இருக்கும். அதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துடணும். இல்லைன்னு சொன்னால் பிறகு அந்த கூழ் செய்ய அதுக்குள்ளே வந்து அது கடிபடும். அதால் அதை வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு தனியாக வந்து அந்த கிழங்கை மட்டும் நாங்கள் பிரிம்பாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லா மரவள்ளி கிழங்கையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு போட்டுட்டு திரும்பவும் வந்து ஒரு தரம் கழுவ போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இனி வந்து இதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திங்கன்னு சொன்னால் காணும். அதுக்கு பிறகு வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து அவிய வைக்கணும். தண்ணி வந்து அந்த கிழங்குக்கு மேலே வந்து நிற்கிற அளவுக்கு விட்டிங்கன்னு சொன்னால் காணும். ஆகலும் கணக்க விட தேவையில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு நல்லாவே அவிஞ்சிட்டுது. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே வந்து இந்த கிழங்கு நல்லா அவிஞ்சிடும். இப்போ வந்து நான் இந்த கிழங்கை இந்த கரண்டியால் வந்து நல்லா வந்து மசிச்சு கொள்ள போகிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கடிபட்டால் தான் பிடிக்கும். இந்த கூழுக்குள்ளே வந்து கிழங்கு வந்து கொஞ்சம் கடிபட்டால் பிடிக்கும். அதால் நான் கொஞ்சம் கிழங்கை வந்து விட்டுட்டு மிச்சத்தை வந்து மசிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து கடிபடுறது விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முழு கிழங்கையும் வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிழங்கை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து இனிப்புக்காக நான் சீனி சேர்த்து கொள்ளுறேன். சீனின்ற அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விட போகிற தேங்காய் பாலையும் வந்து இனிப்பு இருக்குது. அதால் வந்து நான் இனிப்பு குறைவாக தான் போட்டுருக்கிறேன். நீங்கள் நார்மலான தேங்காய் பால் விடுறீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து சீனியை கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து கடைசியாக வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு காணாட்டி நீங்கள் பிறகும் வேணுமென்றாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சீனியை போட்டு நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டேன். இனி வந்து இதுக்குள்ளே நான் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுறேன். பாலின் அளவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய் பாலை விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் நல்ல வடிவாக கலந்து கொள்ளுங்க. கலந்து கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பதம் வந்து தெரியும் எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குதுன்னு சொல்லி. எனக்கு வந்து இது நல்ல திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சரியான பதத்துக்கு வந்திருக்குது. இந்த பதம் வந்து கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதை விட தண்ணியாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் இன்னும் வந்து தேங்காய் பாலை கொஞ்சம் விட்டுக்கொள்ளலாம். தேங்காய் பால் விட்டு ஒரு கொதி வார வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுவையான ஆரோக்கியமான இனிப்பு கூழ் வந்து ரெடி ஆயிட்டுது. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.